ஒவ்வொரு மாசமும் அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள் வழிபாடு பண்ணணும், அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். நம்ம பண்ணக்கூடிய தர்ப்பணமானது, தர்ப்பணத்தில் விடக்கூடிய தண்ணியானது அவங்களுக்கு தண்ணியாகவும் குடிக்கக்கூடிய தண்ணியாகவும், எள்ளானது அவர்களுக்கு உணவாகவும் போய் சேரும். நிறைய பேருக்கு ஜாதகத்துல பித்ரு தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது தான் இந்த வழிபாடு. அந்த தோஷம் இல்லைனாலுமே கண்டிப்பாக பித்ரு வழிபாடு பண்ணணும். பித்ரு ரூபமாக இருக்கக்கூடிய அவர்களுடைய ஆசைகளை வாங்கிக்கணும். தெய்வங்களுக்கு என்ன சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு சக்தி பித்ருக்களுக்கும் இருக்கு. நம்ம எப்படி தெய்வங்களுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோவிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், பூஜைகள் பண்றோமோ, அதே மாதிரி பித்ருக்களுக்கும் நம்ம பூஜைகள் பண்ணி வழிபாடு பண்ணி திதி தர்ப்பணங்கள் கொடுத்தோம்னா அவர்களுடைய ஆசை நம்மளுக்கு கிடைக்கும். பொதுவாகவே முன்னோர்கள் வழிபாடு செய்தோம்னா வாழ்க்கையை முன்னேறும், தடங்கள் நிவர்த்தியாகும், தோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேர் சொல்லுவா, என்னுடைய அப்பா தான் எனக்கு குழந்தையா வந்து பிறந்திருக்கா, என்னுடைய அம்மா தான் எனக்கு குழந்தையா வந்து பிறந்திருப்பா அப்படின்னு சொல்லுவா. அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா நம்ம அவர்களை வழிபாடு செய்யணும். அப்பா அம்மா இருக்கா, தவறி போயிட்டாங்க அப்படின்னா அதோட அவர்களை மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு திதி தர்ப்பணம்லாம் கொடுத்து அவர்கள் நம்ம கிட்ட இல்லைனாலுமே அவங்களோட நினைவா நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை கடமைகளை செய்யணும். தன்னுடைய முன்னோர்களுக்கு பிதிரு வழிபாடு செஞ்சு அவர்களுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கணும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.